வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நிலவாழ் பறவைகள் கணக்கெடுப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நிலவாழ் பறவைகள் கணக்கெடுப்பு மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரியலூர் அரசு கல்லூரி மாணவர்களும், திருச்சி பிஷப் கீஃபர் கல்லூரி மாணவர்களும் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்டத்தில் இருபது இடங்களில் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. கணக்கெடுப்பில் எழுபது வகையான பறவை இனங்கள் ஆறாயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது கணக்கெடுக்கப்பட்டது. தேன் பருந்து, பெரிய புள்ளிக்கழுகு, தேன் சிட்டு, கரிச்சான், மைனா உள்ளிட்ட பறவை இனங்களும் அதிகம் காணப்பட்டன. பறவை இனங்கள் இருந்தால் தான் விவசாய நிலங்கள் வளம் பெறும், நாடும் வளம் பெறும். எனவே பொதுமக்கள் எனவே பொதுமக்கள் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், இயற்கை சூழலை மேம்படுத்த உதவ வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கணக்கெடுப்பில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் இயற்கையை பாதுகாப்பதற்காக துணியினால் செய்யப்பட்ட பைகளும் வழங்கப்பட்டன. டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.
லேண்ட் பேர்ட் சென்சஸும் முடிச்சுட்டு டேட்டா கம்பைலேஷன் முடிச்சுட்டு நிறைவு விழாவில் இருக்கோம். இந்த நிறைவு விழாவிற்கு எங்களுடன் ஆஹ், கலந்து கொள்ள வந்துள்ள ஆஹ்,
பற்றி நிலவாழ் பறவைகள் எடுத்திருக்கோம். இந்த நிலவாழ் பறவைகளோட எண்ணிக்கை எப்படி இருக்கு, கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, அதை வாழ்விடங்களை பாதுகாக்கிறதோட வனத்துறையோட பங்கு என்ன, இது வனத்தில் மட்டுமல்ல வனத்திற்கு வெளியில் உள்ள நிலத்தில் வாழக்கூடிய பறவைகளோட வாழ்விடங்களை வந்து நம்ம எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்தும் பணியை அரசின் உத்தரவின்படி இன்னைக்கு செய்திருக்கோம்.
க்கும் எங்களுடன் உடனிருந்து இந்த விழாவிற்கும் தலைமையேற்று நடத்தி கொடுக்க வந்துள்ள எங்களது மாவட்ட வன அலுவலர் வ- வன அலுவலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, வனப்பணியாளர்கள் அனைவரையும் பத்திரிகை நிருபர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். ஆஹ்,
நெருக்கணும்.
பி செல்வா,
இப்போ இது நீங்க பிடிங்க, நீங்க பிடிங்க சார்.
ராகவன்,
இது எப்படிங்க தம்பி? இது இதை இதை கையில் பிடிங்க, இதை ஒரு கையில் பிடிங்க. இதா வேற கண்மணி ரஞ்சிதமா, அந்த ரஞ்சிதங்கிற பாட்டுக்கு ஆடுறது அப்படிங்க. மூச்சு வைக்க மாட்டாங்கண்ணா.
நிதிஷ்குமார்.